இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நம்பிக்கை, எதிர்நோக்கு, அன்பு ஆகிய மூன்றுமே நிலையாயுள்ளன. இவற்றுள் அன்பே தலை சிறந்தது. எங்களுக்குள்ள எவ்வளவு ஆற்றல் இருந்தாலும், திறமை இருந்தாலும், அறிவு இருந்தாலும், எல்லாவற்றையும் செய்திடலாம் என்ற மன நம்பிக்கை இருந்தாலும், அன்பு இல்லையென்றா நாங்கள் ஒன்றுமே இல்லை. பிரியமானவர்களே, இன்று ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தையின்படி அன்பே தலை சிறந்தது. எங்களில் எத்தனை பேர் எங்களோடு பிறந்தவங்க, பெற்றோர்களோட, உறவுகளோட, நண்பர்களோட, கணவன் மனைவிக்கிடையில அன்பாக நேசமாக பழகுகிறோம்? உண்மையை சொல்லப்போனா அப்படி யாருமே இருப்பதில்லை. தேவைக்கு மட்டும் பழகுவோம், உள்ள ஒன்றும் வெளியொன்றுமாக பேசுவோம், புரிந்துணர்வு இல்லாம செயற்படுவோம். இப்படியாகத்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, உண்மையான அன்பு ஒருபோதும் பொறாமை கொள்ளாது, எரிச்சல் அடையாது, இழிவான காரியங்களை செய்யாது, சுயநலமாக எதையும் சிந்திக்காது, ஒருத்தரை கஷ்டப்படும் போது அதை பார்த்து சந்தோஷப்படாது, பொறாமை கொள்ளாது, கோபப்படாது. ஆனா அந்த உண்மையான அன்பு கொண்டவங்க பொறுமையுள்ளவர்களாக இருப்பாங்க, விட்டு கொடுத்து போவாங்க, பிறரிடத்துல அக்கறையோடு நடந்து கொள்ளுவாங்க. இவ்வாறு வாழத்தான் நாங்களும் இன்று அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அன்பு கல் நெஞ்சம் கொண்டவர்களையும் கரைத்துவிடும் என்பார்கள். எனவே பிரியமானவர்களே, ஆண்டவருடைய முதன்மையான கட்டளையில் நாம் நமக்கு அடுத்திருப்பவர்களையும் நம்மை போல நினைத்து அன்பு செய்து நேசித்து வாழ வேண்டிய பக்குவத்தை எம்மில் வளர்க்க வேண்டி இன்று ஆண்டவரிடம் விசேஷித்த விதமாக மன்றாடுவோம். அன்பு அனைத்தையும் நம்பும். ஆமென்.